ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Travel with Ranjith. எல்லாருக்கும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். இப்போ என்னன்னா, இன்றைக்கி வந்து மகா சிவராத்திரி. அதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயம் சொல்லணும். இன்றைக்கி வந்து உமன்ஸ் டே. எல்லாருக்கும் உமன்ஸ் நல்ல நல்ல வாழ்த்து ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் உமன்ஸ் நம்ம கொண்டாடுறோம். ஆனால் இன்றைக்கி பார்த்தா உமன்ஸுக்கே சேஃப்டி இல்லை சொல்கிறாங்க. ஏன் சொல்கிறேன்னா, எல்லாருக்கும் தெரிஞ்சுங்க, பாண்டிச்சேரி விஷயம் அந்த ஒம்பது வயசு பொண்ணு வந்து பாலியல் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதை பற்றி நான் ஏன் ஃபுல் வீடியோ போடலன்னா, நான் என்ன வீடியோ போட்டாலும் அது விளம்பரத்துக்காக தான் போயிடும். ஆனால் அது ரொம்ப கஷ்டமான விஷயம் எனக்கு. இருந்தாலும் இருந்தாலும் ஷேர் பண்ணுறேன். ஆனால் இந்தமாரி ஆளுங்க கண்டிப்பாக சும்மா வரக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். கடவுள் தான் தண்டிக்கணும். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, மகா சிவராத்திரி. அதாவது இன்றைக்கி வந்து ஒரு சிவராத்திரி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இன்றைக்கி நைட்டு கண்ணு மூடிச்சுன்னா நம்ம எல்லாருக்கும் நடக்கும்னு சொல்லுவாங்க. நான் இப்போ என்னென்னா சிவன் கோவிலுக்கு போக போகிறேன். அங்கே என்னென்ன இருக்குது, சிவன் டெம்பிள் எப்படி செவ்வாய் செம்மையாக பண்ணியிருக்காங்க. இங்கே என்னென்னா வெஸ்ட் மாம்பலத்தில் ஒரு சிவன் கோவில் இருக்கும். நாங்கள் வெஸ்ட் மாம்பலம் தான் இருக்கேன். அது பெரிய கோவில். அது நான் வீடியோ எடுக்க போகிறேன் போயிட்டு. அங்கே என்னென்ன இருக்குது, சிவன் டெம்பிள் என்ன பண்ணியிருக்காங்க, ஃபுல்லாக கவர் பண்ண போகிறேன். உங்களுக்காக வெஸ்ட்லேயே ஒரு வீடியோ வரப்போகுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் சில வீடியோ போடாமல் இருக்கேன். தொடர்ந்து வீடியோ கண்டிப்பாக போடுவேன். வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நிறைய விஷயம் பேச ஆசைப்பட்டேன். இப்போ டைம் ஆகிடுச்சு. கோயிலுக்கு போகணும். செம்ம ரஷ்ஷாக இருக்குது. அங்கே போயிட்டு சிவன் டெம்பிள் ஃபுல்லாக உங்களுக்கு காட்டுறோம். வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க. வீடியோ பிடிச்சா கமெண்ட் பண்ணுங்கள், பிடிக்கலனா கமெண்ட் சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் சொல்கிற ஒரு வியூஸ் தான் முக்கியம். ஓகேங்களா? லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டு ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் சொல்கிறேன்னா, நான் போடுற வீடியோ வந்து ஒவ்வொன்றும் வந்து எனக்கு மோட்டிவேஷனுக்காக தான் போடுறேன். இது காசுக்காக பணத்துக்காக எதுவும் போடல. அதனால தான் வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக சப்போர்ட் வரும். புதுசாக யாராவது நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா என்ன மாரி சின்ன சின்ன யூடியூபெல்லாம் கண்டிப்பாக சப்போர்ட் கண்டிப்பாக வேணும்.